இன்னைக்கு தீட்டுள்ளது, அருவருப்புள்ளது, அருவருப்பான ட்ரெஸ் எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு தகுதி உண்டு. எல்லாமும் தகுதியாகிறாது. ட்ரெஸ் போடுங்க, காஸ்ட்லி ட்ரெஸ் கூட போடுங்க, தப்பு இல்லை. அருவருப்பான ட்ரெஸ் போடாதீங்க. பையன் பேண்ட் போடுறான், வாங்கி கிழிச்சானா கிழிச்சதை வாங்கினானான்னு தெரியல. இப்ப தொடையில கிழிஞ்சிருக்குது, பின்னாடி கிழிஞ்சிருக்குது. ஒரு சபைக்கு போய்கிட்டு இருக்கிற அவன் முன்னாடி போறான் ஒரு பையன், அந்த பேண்ட் விழவா வேணாமா விழவா வேணாமான்னு பின்னாடி ஆடிக்கிட்டே இருக்குது. நான் அவங்ககிட்ட சொல்றேன், தம்பி இந்த பேண்ட் கீழே விழுந்துற மாதிரி இருக்கு, கொஞ்சம் மேலே தூக்கி போடுப்பான்னு சொன்னேன். அவன் சொல்றான், அண்ணா ஃபேஷன்ன்றான். மோஷன் போற இடத்துல என்னடா ஃபேஷன்? சபை என்பது ஒரு ஒழுங்கு இல்லை. சபையில ஒழுங்கினோம். மற்றவங்களுக்கு நமக்கு என்னங்க வித்தியாசம்? வருது சபைக்கு ட்ரெஸ் போட்டுக்கிட்டு வருது பொம்பளை பிள்ளை, இங்க இருந்து இங்க வரைக்கும் போட்டது ஜல்லடை மாதிரி இருக்கு. இது போடுதா வேணானே தெரியல, இது எதுக்கு போட்டிருக்க? எல்லாம் தான் தெரியுதே, கேட்க முடியாது. கேட்டா கோவம் வந்துடும், உடனே கோச்சிக்கிட்டு போயிடுது. உங்களுக்கு ஏற்ற மாதிரி சபை திறந்து பத்து பேர் திறந்து வச்சிருக்கான், எப்படி வேணாலும் வா, எப்படி வேணாலும் பண்ணு, என்ன பண்ணாலும் பரலோகத்துக்கு போயிடலாம். கவனிச்சுக்கொள்ளுங்க, இப்படித்தான் இருக்கணும்னு பைபிள் சொல்லுது, அப்படித்தான் இருக்கணும். அப்படி இருந்தாதான் பரலோகத்துக்கு போக முடியும். எப்படி வேணாலும் இருந்தா பரலோகத்துக்கு போலான்னா அதுக்கு பைபிளும் காரணம் இல்லை, நாங்களும் காரணம் இல்லை. சபை என்பது ஒழுங்கு, பரிசுத்தம். உன்னை பார்த்தா கிறிஸ்துவ பார்க்கணும். ரோமர் எட்டு இருபத்தி ஒன்பது வாசிங்க ஒரு தடவை. ரோமர் எட்டு இருபத்தி ஒன்பது.
தம்முடைய குமாரன் அநேக சகோதரருக்குள்ளே தேவன் எவர்களை முன்னறிந்தாரோ அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாய் இருப்பதற்கு.
தம்முடைய குமாரன் அநேக சகோதரருக்குள்ளே முதற் பேரானவனாய் இருக்கும்படிக்கு தேவன் எவர்களை முன்னறிந்தாரோ தமது குமாரனின் சாயலுக்கு ஒப்பாய். நல்லா கவனிங்க, குமாரனின் சாயலுக்கு ஒப்பாய். இயேசுவை பார்க்கணும். உன்னை பார்த்தா உன் சாயல் இயேசுவின் சாயலை போல இருக்கணும். அது எப்படிங்க? நீல முடியோட தாடியோட ஃபங்க் வச்சுட்டு வரவா? இல்ல. பேதுரு இயேசு கூடவே போறாரு, இயேசுவை பிடிச்சிட்டு போறாங்க, கூடவே போறாரு. போய் அந்த குளிர்காயிற இடத்துல உட்காராரு, நெருப்பு பக்கத்துல. அந்த வேலைக்காரமா கேட்கறாங்க அவரை பார்த்து, நீயும் அந்த கலிலேயன் கூட இருந்தவன் தானே, உன் பேச்சு காட்டுகிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? மூன்றரை வருஷம் இயேசுவோட இருந்து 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 பேதுருவின் பேச்சும் இயேசுவின் பேச்சும் ஒரே மாதிரி இருக்கிறது. மூணு வருஷம் இயேசு கூட இருந்ததுக்கே அவன் பேச்சு மாறிச்சே. முப்பது வருஷம் இயேசு கூட இருக்கிறீங்களா, என்ன மாறிச்சு? பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் சபைக்கு வரீங்களா, என்ன மாறி இருக்கு? ஒரு மாற்றம். பேச்சில மாற்றம், செய்கையில மாற்றம், சிந்தனையில மாற்றம், பார்வையில மாற்றம், ஒரு கிடையாது. வந்த மாதிரி அப்படியே இருக்கு. என்ன மாற்றம் இருக்கு? அதே சிந்தனையில பார்வையில கோளாறு இருக்கு, அதே பேச்சுல இன்னும் கெட்ட வார்த்தை வந்துகிட்டு தான் இருக்குது. சபைக்கு வந்தோம்னா உன்னை என்னையும் பார்க்கிறவன் இயேசுவை பார்க்கணும். நான் சொல்றேன் நல்லா கவனிங்க. சுவிசேஷம் என்பது சொல்லுவதை விட வாழுவது. நீங்க தான் நிருபங்கள், நீங்க தான் சுவிசேஷம். உங்களை பார்த்து ரட்சிக்க பண்ண ஒருத்தன் உன் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு சுவிசேஷமே சொல்லக்கூடாது. உன்னை பார்த்தே அவன் இயேசுகிட்ட வரணும். உன் வீட்டில் இருக்கிற சந்தோஷத்தை பார்த்து அவன் வரணும். உன் வீட்டில் இருக்கிற சமாதானத்தை பார்த்து அவன் வரணும். உன் வீட்டில் எப்ப பார்த்தாலும் டிவி ஓடிச்சுன்னா அவன் எப்படி வருவான் சபைக்கு?
உன் வீட்டில் எப்போ பார்த்தாலும் சண்டை நடந்துகிட்டே இருந்துச்சுன்னா அவன் எப்படி வருவான் சபைக்கு? உன் பிள்ளை எப்போ பார்த்தாலும் கெட்ட வார்த்தை பேசி சினிமா தேட்டருக்கு போயிருந்துச்சுன்னா அவன் எப்படி வருவான் சபைக்கு? சபைக்கு எதுக்கு வரோம்? குமாரனின் சாயலுக்கு ஒப்பா இருக்கும்படி. இன்னைக்கு நம்மளை பார்த்தா எப்படி இருக்குது? நல்லா ஷார்ட்டா முடி அடிச்சுட்டு மேலே மாத்திரம் முடி கொண்ட மாதிரி வச்சிருக்கான். மீசையே எல்லாமே தாடி மாத்திரம் இவ்வளவு தூரத்துக்கு தொங்குது. இது ஒரு கம்மல் போட்டு வந்திருக்குது, இப்படி போட்டு இப்படி. நான் சொல்லுவேன், இதுக்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா? பிள்ளைகளே கிடையாது. இது காரணம் பிள்ளைகள் கிடையாது. இந்த வாங்கி கொடுக்குற ஆள் ஒன்று இருக்குல்ல, அவங்கள கூப்பிட்டு ரெண்டு கொடுத்தோம்னா சரியா போயிடும். அவங்க என்ன சொல்றாங்க? நாங்க தான் கஷ்டப்பட்டோம், எங்க பிள்ளைகளாவது நல்லா இருக்கட்டும். உன் பிள்ளை நல்லா இருக்கட்டும், யார் நாசமா போகணும்னு யார் சொன்னது? நல்லா இருக்கட்டும். எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு தகுதி உண்டு, ஆனால் எல்லாமும் தகுதியா இராது. இங்கிலாந்து ராணியை பார்க்கணும்னா சில விதிமுறைகள் இருக்கு. யாரா இருந்தாலும், அவர் எந்த நாட்டு பிரதமராக இருந்தாலும் அவருக்கு ஒரு விதிமுறை இருக்கு. வந்து ராணி பக்கத்தில் நிற்கும் போது ஷூலேருந்து தலை வரைக்கும் மூடி இருக்கணும், தலை மட்டும்தான் திறந்துருக்கணும், கை கூட இவ்வளோ தான் கொடுக்கணும். அதுக்கு ஒரு கிளாஸே இருக்குது. அதே மாதிரி அந்த பிரதமரோட அவர் மனைவி வந்துச்சுன்னா உடம்பு முழுக்க கவுன் போட்டு மூடி இருக்கணும், கை கால் எதுவுமே தெரியக்கூடாது, தலை தொப்பி போட்டு மூடி இருக்கணும். ராணி கிட்ட கை கொடுக்கும்போது இப்படி தான் கொடுக்கணும், ப்ரொசீஜர். ஏன்னா அவங்க உலகத்துக்கே ராணி, அவங்கள அவங்கள பார்க்கறதுக்கு அவ்வளோ பரிசுத்தம் இருக்குதான், உடம்பு தெரியக்கூடாதான். ஒரு உலகத்தின் ராணியை பார்க்கறதுக்கே இவ்வளோ ப்ரொசீஜர் இருக்குதே, இவ்வளோ பரிசுத்தம் இருக்குதே. அழியாத ராஜாவை பார்க்க இங்க வர்றோமே, அவரை பார்க்கறதுக்கு எவ்வளோ பரிசுத்தத்தோட வரணும், எவ்வளோ உண்மையோட வரணும்.
ஆமென், ஆமென், ஆமென்.
நீ சபைக்கு எப்படி எடுத்து, நீ சபையை எப்படி எடுத்துக்கிட்ட? ஒரு பார்க்குக்கு போற மாதிரி, ஒரு பீச்சுக்கு போற மாதிரி, ஒரு சினிமா தேட்டருக்கு போற மாதிரி நீ சபைக்கு வர. இங்க உட்காந்து எஸ்எம்எஸ் அனுப்புறது, வந்துட்டியா? அது அங்கிருந்து வந்துட்டேன். எங்க இருக்க? பின்னாடி பாரு. முன்னாடி பார்க்க தானே சபைக்கு வந்த நீ. நீ எப்படி பரலோகத்துக்கு போவ? நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, கிளாஸ் ரூம்ல தப்பு பண்ணாலே டீச்சர் அடிக்கும். ஆனா இங்க இருக்க டீச்சர் இருக்கார்ல பரிசுத்த ஆவியானவர், அடிக்க மாட்டாரு, நொறுக்குவாரு. உன்னை எங்க நொறுக்கணும்னு அவருக்கு தெரியும். சபை பரிசுத்தத்தின் உச்சம். பூமியில் இருக்கிற இடத்திலேயே எங்க இருந்தாலும் நீ பரலோகத்துக்கு போக முடியாதுன்னு தான் ஆண்டவர் சபைக்குள்ள கொண்டு வந்து வச்சிருக்கிறார். ஏன்னா this is the one and only place, the gate for the heaven. பரலோகத்துக்கு போறதுக்கு ஒரே கேட் இதுதான். தேவனுடைய வீட்டில் தான் ஏணி இருக்குது, அங்க இருந்தா ஏறி மேல போகணும். இது தேவனுடைய வீடு. இனி இந்த இடத்திலேயே கேடித்தனம் பண்ணினா, இங்க உக்காந்து திருட்டுத்தனம் பண்ணினா, இங்க உக்காந்து நீ கண்ணு காட்டிட்டு இருந்தீனா, நீ எங்க போய் உருப்பிடுவ? நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, சபையில ஒழுக்கமா இல்லாதவன் உலகத்துல வேற எங்கேயுமே ஒழுக்கமா இருக்க முடியாது. உலகத்துல எங்க வேணா நீ ஒழுங்கினமா இருக்கலாம், ஆனா சபை உன்னை ஒழுங்குபடுத்தும். அதுக்கு தான் ஆண்டவர் சபையை வச்சிருக்கிறார். நீ இங்கேயே ஒழுங்கினமா இருந்தீங்கன்னா வேற எங்கேயும் ஒழுக்கமா இருக்க முடியாது. நான் சொல்றது உங்களுக்கு கொஞ்சம் கடினமா இருக்கும், ஆனா நான் சொல்றதெல்லாம் கடினம் கிடையாது. பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவர் பேசுனதெல்லாம் கேட்டீங்கன்னா செத்தே போவிய.
நாங்களும் அதை கேட்டு வளர்ந்தவங்க. அதனால தான் இன்னைக்கு கர்த்தருடைய கிருபையில ஊழியக்காரனா நிற்கிறோம். அவருக்கு பின்னாடி நாற்பது ஐம்பது ஊழியக்காரன் உருவாகி இருக்கிறான்னா காரணம் அதுதான். வாயிலிருந்து வந்த வார்த்தைகள் அப்படிப்பட்ட வார்த்தைகள். அவர் ஏறி நிற்க, நேத்து ஒருத்தன் சொன்னான், அவர் ஏஞ்சி நிற்கும் போது ஒரு அபிஷேகம் இறங்குதுன்னா. நாங்கள் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அதை கண்கூடா கண்டவங்க. இன்னைக்கு நாங்கள் பே நான் பேசுறது வேணா உங்களுக்கு கொஞ்சம் கடினமாக இருக்கும், ஜெகன் ஓவரா பேசுறாரு அப்படின்லாம் நீங்கள் சொல்லலாம், சொல்லிட்டு போங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. நாங்கள் என்ன பெற்றுக்கொண்டோமோ அதைத்தான் உங்களுக்கு சொல்லுகிறோம். நான் ஒன்றும் ஏன் சுயமாக பேசல, பைபிளில் எனக்கு என்ன சொல்லி கொடுத்துச்சோ, என் ஊழியக்காரன் எனக்கு என்ன சொல்லி கொடுத்தாரோ அதை தான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். இது பரிசுத்தத்தின் உச்சம் சபை. இங்கே தீட்டுள்ளதும் அருவருப்புள்ளதும் பொய்யை நடப்பிக்கிற ஒன்றும் உள்ளே வரக்கூடாது. உன்னை பார்க்குறவன் இயேசுவை பார்க்கணும். உன்னை பார்த்த உடனே இயேசு ஞாபகம் வரணுங்க அவனுக்கு. உன்னை பார்த்தோன்னே இச்சை வரக்கூடாது, உன்னை பார்த்தா இயேசுவோட ஞாபகம் வரணும்.